அரே கிளப்பத்தானே போகிறாரு. பார்த்து பொறுமையாக வாடா. இந்த பக்கம் வாடான்னா எங்கடா அங்கே போகிற? இப்படி ஏறிக்கிடா. பார்த்து பொறுமையாக வந்தாடா வா. மித்தனே கீழே இறங்கி வா, மீந்து போடாத.
ஏப்பா
இந்தாண்டா வா, இப்படியே வா, இங்கே தூக்கிட்டு வருவோம். சாக்கு எங்கடா? கீழே வா. அதை எதுக்கு அங்கே இப்போ தூக்கிட்டு போனான்னு தெரியலையே சாக்கை.
ஏன்பா தள்ளி கூத்துதான் போறியா?
ராசு தூக்க முடியாது தூக்கிட்டு வரான். வா வெல்டன் பாயா.
முள்ளு முள்ளு
முள்ளு கிடக்கு பார்த்து வாடுறான். டேய்
ஐயா மீன் கிடைக்காது.
போய் சாக்கை தூக்கிட்டு வா, ஓடு.
வானுக்கு போகணும்.
ரவுடி வந்து இறங்கிவிட்டான்.
தள்ளி தந்துடும்.
ஏய் கட்லா இது சின்னோண்டாடா. அடா எனக்கு வெண்ண
இன்னொண்டா வேணும்.
என்னதான் தூக்கி போடு. இதெல்லாம் 5 கிலோவுக்கு மேலே தான் வரும். தென்னை உன் வாயை நதி கை கடிச்சிச்சுல அந்த மீன் தான் இது.
இந்த மீனா சின்ன மீன்.
இங்கே பாரு பாப்லெட், பட்டையை கிளப்புற பாப்லெட்.
ஏழை பத்து மீன்.
வாயில் கையாவது விட்டுறக்கூடாது. நேற்றுக்கு தான் விட்டு கடிச்சிச்சு.
இங்க எவ்வளோ பத்து மீன் போடு. இது குட்டி வந்து
நீ போய் நெல் மீனுக்கிட்ட சும்மா கையை வைய, கையை வச்சு பாரு.
ஏன்பா
இங்கே பாரு மித்திரனே, இங்கே பாரு.
புண்ணு கையாச்சுதான்.
புண்ணு கையா வச்ச. இதெல்லாம் சீமர் ராசு. அவன் வர 100 முடிச்சு போட்டிருப்பானே.
கொட்டு கொட்டை கொட்டு கொட்டை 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 கொட்டை
கட்லாவை தூக்குடா மற்றடா.
முடிய வைக்கிறதுக்குள்ள மூச்சு
கொட்டு கொட்டை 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 கொட்டு கொட்டை கொட்டை
கட்லாவை தூக்குடா ராசு, தூக்கி காட்டுறா என்னகிட்ட. வெயிலுக்கு அனுப்பிச்சி விடும்.
ஏண்டி அவன்.
கொட்டு கொட்டை
தூக்கமுனே முக்கிறான் பாருங்க.
கொட்டு கொட்டை கொட்டு கொட்டை எல்லாம் கொட்டை.
ஏய் இப்படி காட்டுறா சாச்சு. வெரி கட்டுறா. ஏய் அவரு அப்புக்கு அப்புக்குன்னு ஆயா வளர்க்குறா. ஏய் இத்தனை நீ இப்படிப்பா, இப்படி காட்டு.
கையில புண்ணு இருக்கு.
வெல்டன். எதில் போடணும்? எந்த சாக்கில்? இதுலடா போடு போடு போடு, பட்னா போடு.
ஆ கட்டு.
அப்படியே விடு, போட்டுக்கலாம். ஒரு பாப்லேட்டை தூக்கி காட்டு. டைம் முடிச்சுக்கலாம், பட்னா காட்டு. ஏ சின்ன பாப்லேட்டாக இருக்கிறான் பாத்தியா? இதுதான் ஏரி WELLWAL.
சத்து கேக்குது.
குத்தி தூக்கி போட போகுது ராசு, பார்த்து.
வருது வருது.
இங்கே வேறு. ஏய் இந்த பக்கம் இப்படி காட்டுறாப்பா.
ஐயா ஐயா ஐயா. அம்மே.
ஆ
ஐயோ.
வெல்டன். சரி எடுத்து போடு, எடுத்து போடு.